பொள்ளாச்சியிலேருந்துங்க ஒரு 24 கிலோமீட்டரில் கொங்கல்நகரங்கிற ஏரியாவில் ஒரு 50 சென்ட் விவசாய நிலம் பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல மண் வளமுள்ள பூமிங்க. சுற்றியுமே வந்து தென்னந்தோப்பு நடுவில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100 அடி வருங்க. சைட் பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றியும் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸே கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோட்லேருந்து பக்கத்து தொலைவிட்டு இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமி கண்டிப்பாக செட் ஆகுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ரூட்டு மேலே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதான் பஸ் ரூட்டுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 அடி பக்கம் வருங்க. சைட் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணாமல் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா பதவலாக இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 2.5 கிலோமீட்டருங்க. மொத்த ஏரியா வந்துங்க 50 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 34 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க.